அன்பார்ந்த V3 online TV நேயர்களுக்கு நெஞ்சார்ந்த வணக்கங்கள். நண்பர்களே, நம்ம சேனலில் நிறைய பெனிஃபிட்ஸ் கொடுத்துருக்கோம். அதாவது ரீசார்ஜ் வாங்குறது, ரிவார்டு பாயிண்ட் வாங்குறது, ஈவன் சூப்பர் பி மெம்பர்னா சூப்பர் சேலரி அச்சீவ் பண்ணுறது, இன்க்ரிமெண்ட்டு, இப்படி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு உள்ளே இருக்குது. இது தாண்டி நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. இந்த பெனிஃபிட்ஸ் எல்லாம் இன்னைக்கு வந்து வாங்கணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, நிறுவனம் கொடுத்த டாஸ்க்கை நீங்கள் முறைப்படி கம்ப்ளீட் பண்ணீங்கன்னா இந்த எல்லா பெனிஃபிட்டும் தங்கு தடை இல்லாமல் உங்களுக்கு கிடைக்கும். இது சாத்தியமா வாங்கிட்டு இருக்காங்களான்னா, இந்த ரீசார்ஜ் ரிவார்டு பாயிண்ட் எல்லாம் பல்லாயிரக்கணக்கான நபர்கள் வாங்கியிருக்காங்க. நம்மகிட்ட சேலரிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அது கூட பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 1000 பேருக்கு வாங்கிட்டு இருக்காங்க. அதுல 6 பேர்த்த சேர்த்தி 18 ரூபா பிள்ளைகள் 6 பேர்த்த சேர்த்தி சேலரி வாங்கணும் இருக்காங்க. 6 மாசம் முழுமையா பொறுமையா பார்த்து அது மூலியமா வந்து சேலரி வச்சு வாங்கினவங்களும் இன்னைக்கு நிறைய பேர் இருக்காங்க. ஸோ எல்லாமே நடந்துகிட்டு இருக்குது, வாங்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த விஷயத்துல ஒரே விஷயம், நாம கொடுத்த டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணணும். என்ன டாஸ்க்? 180 வீடியோ ஓட போது, தினசரி 6 வீடியோ வீதம். அந்த வீடியோ அத்தனை முழுசா பார்த்துருக்கணும், அதுக்கு உண்டான ஃபீட்பேக் போட்டிருக்கணும். ஸ்பெஷல் டேல ஓடக்கூடிய அந்த பயிற்சி வீடியோக்கள் நைட்டு 9 மணிக்கு மேலே ஓட முடியாது. அந்த 3ஆம் தேதி, 6ஆம் தேதி, 9ஆம் தேதி, 12ஆம் தேதி, 15ஆம் தேதி, 18ஆம் தேதி, 21ஆம் தேதி, 24ஆம் தேதி, 27ஆம் தேதி, அந்த 3 மடங்கு கூடிய 30ஆம் தேதி தவிர்த்து மற்ற நாட்களில் நைட்டு 9:30 மணிக்கு மேலே 11:30 மணி வரைக்கும் ஓடக்கூடிய அந்த வீடியோவை பார்த்துட்டு அதுக்கு உண்டான ஃபீட்பேக் போடணும். ஒருவேளை நைட்டு பார்க்க முடியாமல் போச்சுன்னா அதற்கு மறுநாள் காலையில 4 to 5 அதே வீடியோ பிளே ஆகும். தேவைப்பட்டா நீங்க அப்போ கூட பார்த்துட்டு ஃபீட்பேக் போட்டுக்கலாம். ஸோ இது வந்து செய்ய வேண்டிய வேலை. 180 video regular video, 9 video special video, மொத்தம் 189 வீடியோ முழுமையா பார்த்து அதற்கு உண்டான அந்த வீடியோவில் உங்களுக்கு என்ன புரிஞ்சுதோ அது சார்ந்த கருத்துக்களை ஃபீட்பேக்கா 4 வாரத்துக்கு கம்மி இல்லாமல் பதிவு செஞ்சுக்கணும். இதை வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுக்கணும். இதுதான் நீங்க செய்ய வேண்டிய வேலை. இதுல ஏதேனும் தவறுகள் நடந்தால் இந்த வீடியோ பார்த்ததுலையோ அல்ல ஃபீட்பேக் போட்டதுலையோ தலைப்பை மாற்றி போட்டோம், இல்லை வந்து 4 வாரத்துக்கு கம்மியாக போட்டோம், இல்லை ஒரே மொபைல் ரெண்டாவது டைம் பார்த்து டூப்ளிகேட் ஆயிடுச்சு, இப்படி ஏதாவது தப்பு நடந்ததுன்னு நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா அந்த தவறு நடந்த அடுத்த 6 வீடியோ பிளே ஆகிறக்குள்ள அந்த வீடியோக்கு உண்டான ஃபீட்பேக் போட்டு முடிச்சுட்டு இந்த தவறுக்கான பர்மிஷன் அங்கே எழுதலாம். இந்த ரீசனால இது ஆகி போச்சுன்னு சொல்லி அப்டேட் பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அதுவும் ஏற்றுக்கொள்ளப்படும். ஒரு மாதத்தில் 3 தவறுகளை கம்பெனி உங்ககிட்ட அக்செப்ட் பண்ணிக்குது. ஒருவேளை நீங்க பார்க்க முயற்சி பண்ணும்போது வீடியோ ஓடல, இனிமேல் வரப்போறது இல்லை, இருந்தாலும் நான் சேஃபரசி சொல்றேன் என்னன்னா, ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது வீடியோ நீங்க பார்க்க ட்ரை பண்ணி வீடியோ பிளே ஆகலைன்னு சொன்னா, கிரீன் வேன்னு சொன்னா கால் மணி நேரம் இடைவெளியில 3 முறை ஸ்கிரீன்ஷாட் நீங்க பார்க்க முயற்சி பண்ணதுக்கான ரெக்கார்டு அது. அதே வந்து ப்ளூவே வந்தா அரை மணி நேரம் இடைவெளியில 3 முறை ஸ்கிரீன்ஷாட். ஒரு கட் ஆஃப்ல அரை மணி நேரம் கேப்ல 3 முறை ட்ரை பண்ணி பாருங்க. 3 முறை ட்ரை பண்ணதுக்கான ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுங்க. மூணாவது முறையும் ஓடலையா ஆட்டோமேட்டிக்கா கம்ப்ளைண்ட் முடிஞ்சா அப்பயே கம்ப்ளைண்ட் போடுங்க. அப்ப கம்ப்ளைண்ட் போட முடியலன்னு பிரச்சனை இருந்ததுன்னா அடுத்த 6 வீடியோ எப்போ பிளே ஆகுதோ அந்த வீடியோ பார்த்து முடிச்சுட்டு அந்த வீடியோ ஃபீட்பேக் போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கம்ப்ளைண்ட் பதிவு பண்ணுங்க. ஒரு பிரச்சனைக்கு ஒரு கம்ப்ளைண்ட் தனியா போடணும். அதே மாதிரி பர்மிஷன் ரெண்டா சேர்ந்தா 2 வீடியோ எடுத்துட்டீங்கன்னா 2 பர்மிஷன் போடணும் தனித்தனியா. ஒரே பர்மிஷன் 2க்கு போடக்கூடாது. ஸோ பர்மிஷன் தனித்தனியா போடணும், கம்ப்ளைண்ட்டும் தனித்தனியா போடணும். இதை நீங்க செஞ்சிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. So task complete. So கரெக்டாக ஃபாலோ பண்ணி நம்ம சொன்னதை செஞ்ச அத்தனை பேர்த்துக்குமே இன்னைக்கு எல்லா விஷயம் கொடுத்துட்டு இருக்கோம்.
இது என்னன்னா, கொஞ்சம் பேர் பண்ற விஷயம் என்னன்னா, நம்ம சொன்ன டாஸ்க் எதையுமே ப்ராப்பரா ஃபாலோ பண்றது இல்லை. ஆனா அப்போ பார்த்துட்டே இருக்கிறாங்க, முழுசா பார்க்காம இருக்கிறது இல்லை, முறையா பார்க்கறதும் இல்லை, விட்டு விட்டு பார்க்கறாங்க. ஆனா அவங்களுக்கும் பாயிண்ட் ஆட் ஆகி ஒரு அளவுக்கு அவங்களுக்கு இன்னைக்கு 500 பாயிண்ட், 1000 பாயிண்ட், 2000 பாயிண்ட், சிலர்லாம் 3000 பாயிண்ட் கிராஸ் பண்ணிட்டாங்க. விட்டு விட்டு பார்த்து பார்த்து 3000 பாயிண்ட் கிராஸ் பண்ணிட்டாங்க. இப்போ இவங்கெல்லாம் வந்து அந்த பாயிண்ட்டுக்கான பேமெண்ட்டுக்கு அப்ளை பண்ணும்போதோ அல்லது ஃபியூச்சர்ல இந்த பாயிண்ட்டை வந்து இப்போ 1000 பாயிண்ட் இருக்கிறவங்க நாளைக்கு அப்ளை பண்ணலாம், மீதி பாயிண்ட் சேர்த்திக்கலாம்னு யோசிக்கும் போதோ, நீங்க எவ்வளவு பாயிண்ட் வச்சிருந்தாலும் இது வரைக்கும் நிறுவனம் வந்து ஒவ்வொரு மாசமும் நீங்க கரெக்டாக பார்த்துருந்தா மட்டும்தான் பாயிண்ட் கேரி ஃபார்வர்ட் ஆகும். இல்லைன்னா பாயிண்ட் ஜீரோங்கிற ஒரு செயல் திட்டத்தை நிபந்தனையா முழுமையா வந்து அப்ளிகபிள் பண்ணாமல் இருந்தோம். ஸோ இப்போ வந்து என்னன்னா அதை முழுமையாக அப்ளிகபிள் பண்றோம். ஏற்கனவே சொல்லப்பட்ட நிபந்தனை தான். நம்ம ஏற்கனவே ஒரு சில நாட்கள் நானே வீடியோ பேசியிருக்கேன். மந்த்லி ரிப்போர்ட் போட்டு அந்த மந்த்லி ரிப்போர்ட் ரிஜெக்ட் ஆயிருச்சுன்னு சொன்னா அல்லது மந்த்லி ரிப்போர்ட் போடாம விட்டா உங்களுக்கு இருக்கிற பாயிண்ட் ஜீரோ ஆயிரும்னு சொல்லி எத்தனை பாயிண்ட் தான் ஜீரோ ஆயிரும்னு சொல்லியிருக்கேன். இப்போ நிறைய பேர் வந்து 3000 பாயிண்ட் கிராஸ் பண்ணிருக்கீங்க. இந்த மாதிரி முறையா பார்க்காம நினைச்ச போது பார்த்து வர்ற பாயிண்ட் எல்லாம் சேர்த்து வச்சு இன்னைக்கு 3000 பாயிண்ட் கிராஸ் பண்ணிருக்கீங்க. சிலர் 2000 பாயிண்ட், சிலர் 1000 பாயிண்ட். உங்கள்கிட்ட எவ்வளவு பாயிண்ட் இருந்தாலும் உங்களுக்கே தெரியும் நீங்க சரியா பார்த்தீங்களா சரியா பார்க்கலைங்கிற தகவல் உங்களுக்கு தெரியும். இப்போ சரியா பார்த்துக்கிறவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. மந்த்லி ரிப்போர்ட் போட்டிருப்பீங்க, ஓகே ஆயிருக்கும், ரீசார்ஜ் வாங்குவீங்க, உங்க ரிவார்டு பாயிண்ட் கேரி ஃபார்வர்ட் ஆகும், அது 3000 ஆச்சுன்னா அப்ளை பண்ணுவீங்க, பேமெண்ட் வாங்குவீங்க, வாங்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு எந்த இஷ்யூவும் கிடையாது. இப்போ நான் சொல்றது யாருக்குன்னு சொன்னா, இந்த பாயிண்ட் எனக்கு இருக்கு, 1000 பாயிண்ட் இருக்கு, 2000 பாயிண்ட் இருக்கு, இல்ல 3000 பாயிண்ட் கிராஸ் பண்ணிட்டேன். ஆனா நான் இது வரைக்கும் முழுமையா கரெக்டா நான் பார்க்கவே இல்லை. எந்த மந்த்துமே எல்லா வீடியோ நான் கரெக்டாக பார்த்து மந்த்லி ரிப்போர்ட்டும் போடல, அப்படி போட்ட மந்த்லி ரிப்போர்ட் எனக்கு ரிஜெக்ட் ஆயிருக்கு, நான் ப்ராப்பரா பார்க்கலன்னு முழுமையா தெரியுமில்ல உங்களுக்கு. உங்களுக்கு ஆஸ் பர் ரூல்ஸ் பிரகாரம் மந்த்லி ரிப்போர்ட் ஓகே பண்ணாதனாலேயோ அல்லது மந்த்லி ரிப்போர்ட்டே போடாதனாலேயோ சரியா பார்க்காதனாலேயோ நிறுவனம் செய்ய வேண்டியது உங்க பாயிண்ட் பூரா ஜீரோ பண்ணி திரும்ப ஃப்ரெஷ்ஷாக பார்க்க வைக்கிறதா நிறுவனம் செய்ய வேண்டிய வேலை. பட் இருந்தாலும் நிறுவனம் அப்படி ஒரு முடிவு எடுக்காம உங்களுக்கு ஒரு மறு வாய்ப்பு கொடுக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உங்கள்கிட்ட எவ்வளவு பாயிண்ட் இருக்கோ அதை நீங்க பாத்துங்க. இந்த பாயிண்ட் வச்சுக்கிட்டு நீங்க இது வரைக்கும் முறையா பார்க்கலங்கிற ஒரு தெளிவான ஒரு மனநிலை உங்களுக்கு இருந்தால் நீங்க செய்ய வேண்டிய விஷயம், இந்த வீடியோ பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் இது யாருக்குன்னு சொன்னா இப்போ புதுசா சேர்ந்தவங்களுக்கோ இல்ல முறையா பார்க்கறவங்களுக்கோ இல்லை, நீங்க ஏற்கனவே 1 மந்த் கிராஸ் ஆயிட்டீங்க, ஆனா வந்து இது வரைக்கும் ப்ராப்பரா பார்க்கல, மந்த்லி ரிப்போர்ட் நான் ஓகே பண்ணல, மாசம் மாசம் கம்மி கொடுத்த டாஸ்க் வந்து இது வரைக்கும் ஒருக்கா கூட நான் ப்ராப்பரா ஹேண்டில் பண்ணலன்னு சொல்றவங்க இருப்பீங்களா, உங்களுக்கு தெரியும் இல்லையா, உங்க மனசாட்சி தெரியும் இல்லையா? அப்படி இருக்கிறவங்க உங்க கையில பாயிண்ட் இருந்ததுன்னா இப்போ நீங்க என்ன பண்ணலாம்னு சொல்லி ஒரு நிறுவனம் வாய்ப்பு கொடுக்குதுன்னா, இந்த வீடியோ பார்த்து முடிச்சுட்டு இதுக்கு ஃபீட்பேக் போட்டு முடிச்சுட்டு சஜஷன்ல போய் நீங்க நான் வந்து இனிமேல் ஃப்ரெஷ்ஷாக பார்க்குறேன் அப்படிங்கிற தகவலை நீங்க அதில் பதிவு பண்ணுங்க. சஜஷன்ல போய் இனிமேல் நான் ஃப்ரெஷ்ஷாக பார்க்குற தகவல், அதாவது யாரு இது பண்ணி பதிவு பண்ணணும்னு சொன்னா கரெக்டாக மந்த்லி ரிப்போர்ட் போட்டு ஏற்கனவே ப்ராப்பராக பார்க்குறவங்க அல்ல, இது வரைக்கும் மந்த்லி ரிப்போர்ட்டே நான் போடல, அப்படியே நான் மந்த்லி ரிப்போர்ட் போட்டாலும் இது வரைக்கும் ப்ராப்பராக பார்க்கவே இல்லை, ஆனால் எனக்கு 500 பாயிண்ட் இருக்கு, 1000 பாயிண்ட் இருக்கு, நான் 2 மாசம் 3 மாசம் மெம்பரா இருக்கேன், அப்பப்போ பார்த்துருக்கேன், எனக்கு கொஞ்சம் பாயிண்ட் இருக்கு, இதை எப்படி இந்த பாயிண்ட் வந்து நான் ஏதாவது ஏதோ ஒரு விதத்துல வந்து காப்பாற்ற முடியுமா அப்படின்னு கேட்டா ஆஸ் பர் ரூல்ஸ் நீங்க இன்னைக்கு புதுசாக அப்டேட் பண்ணா எல்லாமே ஜீரோ ஆகி ஸ்டார்ட் ஆகணும், இதுதான் ஆஸ் பர் ரூல்ஸ். ஆனா உங்களுக்கு ஒரு நிறுவனம் ஒரு சலுகையில வந்து என்ன பண்ணுதுன்னா, அதான் திரும்ப சொல்றேன், யாரெல்லாம் முறையா பார்க்காம இருக்கிறீங்களோ உங்களுக்கு தெரியும். அப்படி இருக்கிறவங்க இந்த வீடியோ முடிச்சதுக்கப்புறம் சஜஷன்ல பதிவு பண்ணுங்க, நான் இனிமேல் சரியா பார்க்கறேன், எல்லாமே பர்ஃபெக்டா பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி நீங்க வந்து உங்களுக்கு ஒரு சஜஷன்ல இந்த வீடியோ பார்த்து இதுக்கு ஃபீட்பேக் போட்டு முடிச்சுட்டு சஜஷன்ல பதிவு பண்ணீங்கன்னா நாளையிலேருந்து உங்களுக்கு டேட் ரிக்வஸ்ட் நாளைக்கு டேட்டா மாறிடும். இது என்ன நடக்கும்னா, டேட் ரிக்வஸ்ட் மாத்தினாலே ஃபுல்லா பாயிண்ட் ஜீரோ ஆகும் இல்லையா? பட் உங்களுக்கு என்ன பண்ண போறோம்னா, உங்களுக்கு எவ்வளவு பாயிண்ட் இருந்தாலும் அதுல 3ல் 1 பங்கு பாயிண்ட் மட்டும் தான் கம்மியாகும், மீதி பாயிண்ட் உங்களுக்கே கிடைச்சிடும். உதாரணத்துக்கு வந்து ஒரு 300 பாயிண்ட் உங்களுக்கு இருக்குதுன்னு சொன்னா 200 பாயிண்ட் உங்களுக்கு கிடைச்சிடும், 100 பாயிண்ட் கம்மியாகும். ஸோ எவ்வளவு பாயிண்ட் வச்சிருக்கீங்களோ அதுல 3ல் 1 பங்கு பாயிண்ட் மட்டுமே கட் பண்ணிட்டு 2 பங்கு பாயிண்ட் உங்களுக்கே திருப்பி கொடுத்து நீங்க இனிமேலாவது முறையா பாத்துக்கணும் ஒரு கம்பெனி வாய்ப்பு கொடுக்குது. எக்ஸ்பர் ரூல்ஸ் ஃபுல்லா ஜீரோ பண்ணணும். பட் அதை நான் பண்ணாம என்ன பண்றேன்னா 1/3 பாயிண்ட் மட்டும் கட் பண்ணிட்டு மீதி 2/3 பாயிண்ட் உங்களுக்கே தரோம். ஸோ இந்த பாயிண்ட்டை நீங்க போய் தக்க வச்சுக்கலாம். மேற்கொண்டு ஒவ்வொரு மாசத்தையும் பர்ஃபெக்டா முடிச்சுட்டு வந்தீங்கன்னா எப்போ 3000 பாயிண்ட் முடியுதோ அப்ப நீங்க அதை அப்ளை பண்ணி பணம் வாங்கிக்கலாம். ஒருவேளை இப்போ நீங்க 3000 பாயிண்ட் மேல இருக்கீங்க, இப்போ வந்து நீங்க 2/3 பாயிண்டே 3000 வந்துச்சு சொன்னா கூட ஒரு ஃபர்ஸ்ட் இந்த இப்போ நாளைக்கு டேட் போடுறீங்க இல்லையா, அந்த டேட் போட்டு 1 மந்த் கம்ப்ளீட் பண்ணுங்க. ஒரு மாசத்தை கம்ப்ளீட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க அப்ளை பண்ணீங்கன்னா உங்களுக்கும் பேமெண்ட் கிடைக்கும். ஸோ நீங்க எந்த லெவல் இருந்தாலும் உங்களுக்கு எவ்வளவு பாயிண்ட் வர வேண்டி இருந்தாலும் நீங்க கரெக்டா பார்த்து இருந்து மந்த்லி ரிப்போர்ட் போட்டு லாஸ்ட் மந்த் ஓகே பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு அப்ளை பண்ணிக்கலாம், பேமெண்ட் கிடைச்சிரும். அதுல எந்த குழப்பம் இல்லை. நீங்க இங்க எந்த மாற்றத்தையும் கொடுக்க வேண்டாம், சஜஷன் எதுவும் போட வேண்டாம். இது வரைக்கும் நான் ப்ராப்பராகவே பார்க்கல, ஆனாலும் அப்போ பார்த்துட்டு இருக்கேன். எனக்கு கீழே டீம் இருக்கு, அவங்க பார்க்கறாங்க, எனக்கு பாயிண்ட் வந்துருக்கு. ஸோ என்கிட்ட கொஞ்சம் பாயிண்ட் இருக்கு, ஆனா நான் வந்து இது வரைக்கும் ப்ராப்பரா பார்க்கல, எங்கிருந்து திரும்ப ஆரம்பிக்கிறதுன்னு சந்தேகத்தோட அது எப்படி பண்றதுன்னு தெரியாம இருக்கிறவங்களுக்கு வழிகாட்டுதல் தான் இந்த விஷயம். ஸோ தெளிவா புரிஞ்சுங்க. ஏற்கனவே ப்ராப்பரா பார்த்து மந்த்லி ரிப்போர்ட் ஓகே பண்ணி இருக்கிறவங்களுக்கு இங்க எந்த வேலையும் கிடையாது, எந்த குழப்பம் அடைய வேண்டாம். ப்ராப்பரா பார்க்காத ஒருத்தவங்க இந்த வாய்ப்பை பயன்படுத்தி இந்த வீடியோ பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் சஜஷன்ல நான் இனிமேல் சரியா பார்க்க விரும்புறேன், எனக்கான வாய்ப்பு கொடுங்கன்னு சொல்லிட்டு அப்டேட் பண்ணீங்கன்னா நாளைக்கு டேட் வந்து உங்களுக்கு ஃப்ரெஷ் டேட்டா மாறிடும். அதுல இருந்து உங்க எல்லா அக்கௌண்ட் ஸ்டார்ட் ஆகும். உங்க பழைய பாயிண்ட்ல எல்லாத்தையும் கட் பண்ணாம 1/3 மட்டும் கட் பண்ணிட்டு 2/3 உங்களுக்கே திருப்பி வழங்கப்படும். ஸோ இந்த வாய்ப்பை பயன்படுத்தி எல்லாம் ரீஸ்டார்ட் பண்ணி எல்லா அச்சீவ்மெண்ட் அடையிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.